இங்கத்தான் கொன்று புதைத்தோம் நண்பனுக்காக கேட்கப் போய் நின்ற மூச்சு. இருபத்தைந்து நாட்களுக்கு பின்பு தோண்டி எடுக்கப்பட்ட உடல். ஓசூரில் பயங்கரம். ஓசூரில் நண்பனை தாக்கியவரிடம் தகராறில் ஈடுபட்ட பெயிண்டர் காரில் கடத்தி கொலை. புறம்போக்கு நிலத்தில் புதைந்தது ஆவலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராஜகணபதி நகரை சேர்ந்தவர் அர்ஜுனன். இருபத்தைந்து வயதான இவர் பெயிண்டர். கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக இவரை காணவில்லை. இது குறித்து இவரது நண்பர்கள் ஓசூர் டவுன் காவல் நிலையத்தில் புகார் செய்திருந்தனர். அதன் பெயரில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். அதில் கடைசியாக இவர் எங்கு சென்றார் என விசாரித்தனர். விசாரணையில் அர்ஜுனனை ஓசூர் ராம்நகரை சேர்ந்த சாகுல் அகமது இருபத்தி மூன்று வயதான இவர் மற்றும் அவரது நண்பர்கள் பவன் பிரகாஷ், சைபு உள்ளிட்டோர் சேர்ந்து காரில் கடத்தி சென்று தாக்கி கொலை செய்ததும் அர்ஜுனன் உடலை சூளகிரி அருகே சின்னாறு பக்கமாக அரசு புறம்போக்கு நிலத்தில் புதைத்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து சாகுல் அமீதை போலீசார் பிடித்து விசாரித்த போது சாகுல் அமீதும் ஓசூர் ராஜகணபதியை சேர்ந்த சூப்பி என்பவரும் நண்பர்கள். சூப்பி இறந்த அர்ஜுனனின் நண்பர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாகுல் அமீத் வைத்திருந்த ரூபாய் நாற்பதாயிரம் காணாமல் போனதாக தெரிய வருகிறது. இதனால் சாகுல் அஹ்மீத் சூபி மீது சந்தேகமடைந்து அவரிடம் கேட்டார். அப்போது ஏற்பட்ட பிரச்சனையில் சூப்பி தாக்கப்பட்டார். இது குறித்து சூப்பி தனது நண்பனான அர்ஜுனனிடம் கூறினார். இதையடுத்து அர்ஜுனன் சாகுல் ஹமீத் மீதும் கேட்டனர். அந்த நேரம் அர்ஜுனனை சாகுல் மீது தாக்கினார். இதனால் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் சாகுல் அமீத்தை உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் என்று கூறி சென்றதாக தெரிய வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சாகுல் அமீத் கடந்த இரண்டாம் தேதி அன்று தனது நண்பர்கள் பவன் பிரகாஷ், சைப் ஆகியோருடன் அர்ஜுனனை ராயகோட்டை ஹவுசிங் போர்டு அருகில் காரில் கடத்திச் சென்று தாக்கி படுகொலை செய்துள்ளனர். பின்னர் உடலை சூளகிரி அருகே சின்னாறு பக்கமாக புதைத்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து சாகுல் அமீத், பவன் பிரகாஷ், சாய்ப் ஆகியோரை போலீசார் பிடித்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். மேலும் காரை பறிமுதல் செய்தனர். கொலை செய்யப்பட்ட அர்ஜுனனின் உடலை தோண்டி எடுத்து விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த கொலை சம்பவம் ஓசூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.